ஃபேக்டரி மேல இறங்குறான் பாருங்க.
ஃபேக்டரியில இறங்குறான் பாருங்க ஒருத்தன்.
இறங்க கீழ தான் இறங்கிட்டான்.
நான் ரஷ் பண்ணவா?
வா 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 வா.
நான் இப்படிக்கா போறேன் கிறிஸ்டியன் ப்ரோ கூட.
டேமேஜ்
அப்படியே வரானுங்களே.
மேல ஏறு மேல ஏறு மேல ஏறு மேல
ஓட ப்ரோ, ஓட ப்ரோ, ஓட ப்ரோ, ஓட ப்ரோ, ஓட ப்ரோ. வேணாம், ரெண்டு பேரும் சேர்ந்து அழுத்துவோம். பின்னாடி பின்னாடி.
டேமேஜ் ரெண்டு பேத்துக்கு டேமேஜ். ஏ ப்ரோ
இன்னும் ஒருத்தன் தான், அவனுக்கும் டேமேஜ் தான். போடுங்க, ஹீல் பண்ணுங்க, ஹீல் பண்றேன்.
விட்றாத.
டவுனு.
ஓகே, முதல் போயா கைஸ். டேய் வேமானிங்களே, எம்புட்டு நேரம் எப்படி?
இது மற்ற கிரேக்க நகரங்களைப் போல் இல்லை என்று ஜக்சீஸின் தூதுவன் அறிய தவறிவிட்டான். இது ஸ்பார்டா.
டேமேஜ்.
தண்ணியோட தண்ணி அடிங்க ப்ரோ அவனை.
ஆமாடா, ஒருத்தன் தண்ணிக்குள்ள போயிட்டு இருக்கான்டா.
ஏய் அடிக்கிறான் ப்ரோ.
முடிச்சிட்டா அவனை தண்ணிக்குள்ளே. தண்ணிக்குள்ளே போட்டு
அந்த மோக்காவும் ஃபுல் டேமேஜ் ப்ரோ.
கேன போய் வெறியா ஏதோ ஒரு வண்டி.
ஐயோ
ப்ரோ, அவங்களும் MITB.
யாரு பேரு?
ஆமா
தெரியல ப்ரோ, தமிழன் ஏதோ ஒன்னு இருந்தாரு.
வரலாமா?
சேஃபா வந்தீங்கன்னா வரலாம், இல்லைன்னா
நான் வந்துடுவேன். வந்துட்டேன்.
நான் எங்க போயிருக்கேன்னு பாருங்க ப்ரோ.
லூட் இல்ல, லைட்டா போய் லூட் அள்ளிட்டு.
அள்ளிட்டு வா, அள்ளிட்டு வா, அள்ளி தின்னுட்டு வா.
ப்ரோ என்ன ப்ரோ என்ன விட்டு ஓட்டிங்க எல்லாரும்?
டேய் மொல்ல நாயே, உன்ட்ட எவன்டா வந்தது?
நீங்க தானே ப்ரோ சொன்னீங்க.
நீ தான்
நல்லா பண்றீங்க ப்ரோ, போங்க ப்ரோ.
MITB bro.
தண்ணிக்குள்ள ஒருத்தன். நாங்க எந்திரிச்சிருவோமே.
மேட்ச் ஆடிட்டு இருக்கோம், டிஸ்கனெக்ட் அடிக்கிறேன்.
ஆனா அந்த ஸ்னைப்பர் எங்க இருந்துன்னு தெரியல.
அந்த வால் வால்
அது யாரோ தீவுல எங்க இருந்து டவுன் எடுக்கற?
ப்ரோ என்ன பாரு ப்ரோ.
டேய் மொல்ல, எங்கடா அங்க போயிட்ட? நோ மிரட்டுறா நீ.
ஆல் காலி காலி.
டீம் முடிஞ்சு.
காலியா?
டீம் முடிஞ்சா?
ஆமா.
ப்ரோ இங்க லூட்டு பெட்டி விழுந்து ப்ரோ, அது காணோம் ப்ரோ. நான் ஏய்
டேய் லூட் பெட்டி மே அங்க தான்டா இருந்துச்சு.
MITB வேணுமா?
அவ்வளவுதான்,
MITB என்கிட்ட இருக்கு.
அப்ப நான் ஆடுறேன்.
ஆடுறியா?
ஆமா.
எப்ப ஆனா உனக்கு ஐக்கியூ இருக்குடா. எப்படா அங்கிட்டு போன? ஜிப் லைன்ல போயிட்டியாடா?
ஜிப் லைன்ல.
முல்ல நாயே, இங்க பாரு, இந்த டீம்ல ரெண்டு பேர் தண்ணிக்குள்ளேயே போயிட்டாங்க தெரியுமா?
தண்ணிக்குள்ள இருக்கு லூட்டு பெட்டி எல்லாம் எங்க
ஓ சேட் பாய்.
அதான் இருக்கு பாரு, ப்ளூ கலர்ல மின்னுதே, தெரியல?
அது எனக்கு தான்.
ஏய் எனிமி.
ஐயோ டேய், தண்ணிக்குள்ள குதிக்கிற நேரத்துல தான் எனிமினியா?
ஸ்குவாட் ப்ரோ.
இரு நான் வரேன்.
பொய் சொல்றான் ப்ரோ.
அவர்கிட்ட
பொய் சொல்றானா?
செத்துறா செத்துறா.
இங்க வா.
காட்டவே இல்ல ப்ரோ எனிமி.
ஏய் இங்க வாங்க ப்ரோ, எனிமி ஸ்குவாட் ப்ரோ.
இல்ல அவன் போய் இப்படி போய் சொல்ல மாட்டான், இந்த அளவுக்கு கேவலமா போய் சொல்றான்.
ஏ ப்ரோ
இருக்காங்க
அது என்னவா உங்க ஊர்ல? இது என்னது இது?
அது ஃப்ரீ ஃபயர் பிளேயர்ஸ்
ப்ரோ.
பின்னாடி பின்னாடி
2 ஸ்குவாடு ப்ரோ.
ஒரு டவுன் ஒரு டவுன் ஒரு டவுன்.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
2 ஸ்குவாடு.
வெறியான கிராஸ் ஃபயர் ஆட்டம் இருக்கு.
கொஞ்சம் பின்னாடியும் முன்னாடியும் வச்சு விட்டாங்க.
பின்னாடி இருந்த
2 ஸ்குவாடு ப்ரோ.
ஏ ஈவலு அடி ஈவலு இவங்கள
ஒரு டவுனு, பின்னாடி டவுனு.
ஏ இங்க வந்து வந்துட்டான் பின்னாடி. ப்ரோ ப்ரோ கே ப்ரோ
ஐயோ மாதேஷ் ப்ரோ நீங்க இங்கிட்டு வாங்களேன், என் பக்கம் வாங்களேன்.
வரவா? ஓகே இருங்க.
ஆ
பேக் அடிச்சிருங்க ப்ரோ ஒருத்தர்.
யாராச்சும் ரிவே பண்ணி விடலாம் மாதேஷ் ப்ரோ.
ஆ என்ட்ட அந்த இது இல்ல. இருங்க.
அதை இது போடுங்க, ஜிப்லைன் இருக்குல்ல ப்ரோ.
ஓகே ஓகே இருங்க இருங்க.
ஐயோ அடிச்சிருக்கலாம்டா.
செத்துற போறீங்க ப்ரோ.
இன்னும் கொஞ்சம் போயிட்டு ப்ரோ, இன்னும் கொஞ்சம் போயிட்டு ப்ரோ.
கே ப்ரோ மாதேஸ்வரன் அங்க ரிவ்யூ பண்ண போயிட்டாரு.
எங்க?
இவங்களை ஹீல் பண்ணிட்டு வந்துடுறேன் இருங்க.
ஓகே ஓகே நீங்க ஹீல் பண்ணிட்டு வாங்க, நான் இங்கேயே தாக்கு பிடிச்சி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
முன்னாடி பின்னாடி நடிச்சு ப்ரோ.
சரி விடு, லைட்டா என்ன போட்டுக்க. சிரிக்கிறான் பாரு ஈவிலு. 10th தான் படிக்கிறானா, எல்லாம் தெரியுது பாரு.
அர்சனல் அல்டானுங்க ப்ரோ. போடுங்க ப்ரோ.
கே ப்ரோ பொட்டி, கே ப்ரோ பொட்டி
குட்டிலாம் கிடையாது தம்பி.
69 போகுது கரெக்டா.
ஐயோ
ஏய்
பிடிங்க பிடிங்க, அவ்வளவுதான். Thanks.
உங்ககிட்ட வரவா கே ப்ரோ?
வந்தா என்ன காப்பாத்தலாம்.
சூப்பர் ரிவே பண்ணிட்டு இருக்காரு.
வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டேன் ப்ரோ. எனிமி எங்க இருக்கான்னு மட்டும் சொல்ல, அவனுக்கு மண்டியில இறங்குறேன் ப்ரோ.
மண்டையில வாங்குறியா?
அவனுக்கு மண்டியில இறங்குறேன் ப்ரோ, எனிமிக்கு மண்டியில
ஏன் ப்ரோ கன் ஸ்கின் ஆஃப்ல இருக்கு?
நீ செத்தையில அங்கேயே தான் இருக்கான் ஒருத்தன்.
ப்ரோ. இங்க வந்துட்டோம் ப்ரோ.
எங்கடா அந்த
நானும் இறங்கிட்டேன்.
ஒரு மயிரும் தெரிய மாட்டேங்குது.
குண்டி கொழுப்புன்னு தான் நினைக்கிறேன். லைட்டா
எனிமி வேற வரான்டா. இவள மேல குத்தாண்டா.
போயிட்டு குண்டி கொழுப்பு தான், குண்டி கொழுப்பு தான்.
டவுனு
ஏ down down down. Cave bro, cave bro இங்க பாருங்க.
இங்க ஒரு ஸ்குவாடு ப்ரோ.
கேவ் ப்ரோ கீழே எடுத்து விடுங்க. இங்க இங்க அடிங்க, கரெக்டா அடிங்க ப்ரோ. அவ்வளவுதான் ப்ரோ.
இங்க ஒரு ஸ்குவாடு இருக்காங்க ப்ரோ.
வாங்க ப்ரோ.
மகேஷ் ப்ரோ அங்க மகேஷ் ப்ரோ காணா.
நான் ரிவே பண்ணிட்டு வரலான்னு பார்த்தா இங்க ஒரு ஸ்குவாடு வந்துட்டாங்க.
ஏய் எப்படி வந்துருச்சான்?
ஏய் கொண்டாங்க ப்ரோ ப்ரோ ப்ரோ. யாரு இது நீ கொன்னது? ஏ லே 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 ஈவில்
அவர் லெவல் 4 வெஸ்ட் bro. Level 4 west.
டேய் என்கிட்ட ரீலோடு.
ப்ரோ எவ்வளோ கட்டு ப்ரோ ஒருத்தனுக்கு?
இந்த லூட் எனக்கு ப்ரோ, அடிக்க விடாது ப்ரோ. நீங்க வரட்டும் ப்ரோ.
டேய் மொல்லமே டீம்மட்ட பாடுறா, டீம்மட்லடா வாடா காப்பாத்தி விடுவோம்.
பின்னால இருக்கு ப்ரோ. பின்னால அந்த இது இருக்கு.
ப்ரோ இங்க லூட் அடிச்சுட்டு போங்க ப்ரோ.
Pink colour.
வா ப்ரோ. அதான் அதான் ரிவைவ் பண்ணி விடுறேன்.
பின்னாடி பாரு. பண்ணி விடு பண்ணி விடு.
அங்க போகாத
ஈவில் லே
பேக் அடிச்சுட்டு போறேன்
அங்க போகாத அங்க போகாத அங்க போகாத, இங்க வா இங்க வா, என்கிட்ட 100 டோக்கன் கொடுத்துட்டு இங்க வந்துரு.
ப்ரோ. இந்தா இருக்கு ப்ரோ, இங்க இருக்கு ப்ரோ.
டேய் சொல்றத
நீங்க அங்க ஒருத்தர் ரிவ்யூ பண்ணுங்க, நான் இங்க ஒருத்தர் ரிவ்யூ பண்றேன்.
ப்ரோ அவர் அங்க போன ப்ரோ. கே ப்ரோ இங்க வெண்டிங் மிஷின் ஒன்று உளுந்து கிடக்கு ப்ரோ. இங்க
டேய் ஒரு ஆள் தான்டா காப்பாத்த முடிஞ்சுச்சு.
ரிவ்யூ பண்ணதை காட்டுதில்ல ப்ரோ.
நான் ரிவைவ் ஆயிட்டேன் ப்ரோ.
அப்ப இங்க வந்து தொலைடா, என்ன குடுத்து தொலைடா. அங்க எனிமி
ப்ரோ ரிவைவ் பண்ணி விடுங்க. கே ப்ரோ
இருடா.
வாங்க guys, K bro.
நான் 800 நினைச்சு போயிட்டு இருக்கேன். அந்த 1000 குடுறா குடுறா குடுத்து தொலை மூதேவி.
ரிவைவ் பண்றது காட்டல, நீங்க ரிவைவ் பண்ணு.
அதான வானே. நீ சூத்தியா, நான் சொன்னதை மட்டும் செய்யண்டா சூத்தியா. என்ன ஏன்டா ஒருத்த இங்க வானா, ஒருத்த இங்க வான்னு சொன்னா விட்டுற வேண்டியது தானடா. அங்க தண்ணிக்கிட்டு.
கே ப்ரோ 600 தானே ப்ரோ ரிவைவ் பண்றது?
ஆமாடா.
உங்கள்ட்ட 1100 டோக்கன் இருக்கே.
ஏய் 2 600 ரூபா, 2 600னா எவ்வளவுடா? 1200 ரூபாடா. கணக்கு தெரியாத வேலையில.
நான் ரிவைவ் ஆயிட்டேன் ப்ரோ. என்ன இங்க ரிவைவ் பண்ணி விட்டுருச்சு ப்ரோ.
நான் தான் ரிவைவ் பண்ணி விட்டேன். அவன் நொட்டுனா அவன்.
அவரு தான் ப்ரோ பண்ணாரு. இல்ல இல்ல, இவரு பண்ணாரு, கே ப்ரோ பண்ணாரு.
என்ன கே ப்ரோ பண்ணாரு?
இவர் ஃபுல் மேப் பிளேயரு.
அவருக்கு தான் காட்டலன்னு சொன்னாரு.
இங்க ஒரு சூப்பர் மெடிக்கெட் பாரு கிடக்கு பாரு ஏஜே.
உனக்கு அறிவு தான் இல்ல, காதுமா கேட்கல. அவன் தான் சொன்னான் இல்ல.
ஐயோ ஒன்னும் புரிய மாட்டேது ப்ரோ.
இங்க இதுல இதுல
இந்த ஈவல்ட்ட ஒரு 600 700 டோக்கன் இருக்கு ப்ரோ. இங்க ரிவைவ் பண்ணலாம் ஈவல்.
ஏய் அது காட்டல சுத்தியா நான் பக்
காட்டலையா?
இப்போ மாதேஷ் ப்ரோ அங்க ஒரு டீம் அடிச்சானுங்க.
ஆளு தூக்கி எங்க வச்சிருக்க நீ?
அந்த டீம் கேம்ப் அடிச்சு இங்க வந்திருந்தானுங்கன்னா நம்மளுக்கு இப்போ கலர் கலர் அடி விழுகும்.
வாங்க நான் அந்த டீம் நம்ம அடிப்போம். கேம்ப் அடிச்சு
அவங்க கார்ல போயிட்டாங்க ப்ரோ.
கேம்ப் அடிச்சு.
கார்ல வந்தாங்க.
ஜிப்லைன் பிடிச்சு அங்க போயிருவோமா? அந்த பக்கம்
ஓகே, இங்க ரெண்டு பேரும் புதுசா வந்தீங்களே, கண்ணு எதுவும் எடுத்துக்கிறீங்களா? இங்க 200 டோக்கன் கழட்டி விடுறேன்.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
தாங்க தாங்க தாங்க.
அவன் என்ன கொடுத்தாலும் தாங்க தாங்கன்னு வருது பாரு. இந்தா வச்சுக்க, 200 இருக்கு, சாப்பிடே.
Thanks.
Pradosh kill அடிக்கிறான்.
ஓ ஷிட்.
இங்க MI2B இருக்கு.
பிரதோஷ் சே பிரதோஷ் பண்ணேன்ற மாதிரி சூப்பர் சாட் பண்ணேன்னா நீங்க பார்க்கல. நான் பார்த்துருந்தேங்க. துவாரா துவாரா நீ தான் துவாரா, நீ ஒருத்தன் தான் துவாரா சூப்பர் சாட் பண்ணேன்.
பிரதர்ஸ் பண்ணேன்.
நான் அப்பயே பார்த்தேன் துவாரா. ஆனா அந்த இடத்துல ஏதோ ஒரு இவங்க தான் பண்ணாடிய ஏதோ ஒன்று இந்த ஈவில் தான் ஏதோ ஒன்று சொல்லிட்டான்.
என்னது
சைஸா அதை பார்த்து
என்கிட்ட சைலன்சர் இருக்கா ப்ரோ?
ப்ரோ இது ஒன்னும் எடுக்க முடியல ப்ரோ, கடுப்பாகுது ப்ரோ.
எதுக்கு கடுப்பாகுது அண்ணே உங்களுக்கு? எதுக்குண்ணே கடுப்பாகுது அண்ணே?
கண் எடுக்க முடியல ப்ரோ. இந்த கரீனா ப்ரோ
சூப்பர்ண்ணே.
கொஞ்சம் காணாம ப்ரோ.
உன்ன மாதிரி ஒரு மெண்டல் பையில இந்த உலகத்துல எவனுமே பார்த்துருக்க மாட்டான். நானும் பார்த்ததுல.
K bro, K bro.
டேய் மொல்ல, நீ மைக் ஆன் பண்ணாத மொல்ல.
தூக்கிடுச்சு.
ஏய் உன் மைக்கு சாணி மைக் மாதிரி இருக்குல்ல, ஆஃப் பண்ணல.
அதான் பாத்ரூம் மைக் பை. ஐயோ கோச்ச கொண்டு விட்டானுங்க. இங்க வா இங்க வா. ஈவில் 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 இங்க வரேன். இதுல கன் இருக்கும், நீ போய் எடேன். அட நாயே.
AWM.
உந்தா செத்துருவான்.
ஏடபிள்யூமா?
ஆமா வேணுமா?
ஏய் தண்ணியோட தண்ணியா அடிச்சிட போறாங்க ப்ரோ, ஓடிருங்க ப்ரோ.
இல்ல இல்ல, அது நீங்களே வச்சுக்கோ.
சரி அப்ப ஸ்னைப்பர் ஏமோ கொஞ்சம் கீழே போட்டா நல்லா இருக்கும்.
நீ ஏடபிள்யூ எடுக்கணும், ஒன்னு எடுக்கணும்.
அட எஸ்எல் 3
இல்ல இல்ல வேணும்.
ப்ரோ கார்ல வராங்க ப்ரோ. அதே ஸ்குவாடு.
இங்க பாரு.
ரைட்டு.
வந்துட்டாங்க பாருங்க.
ஏய் போடு. இவனுங்க
அடே ஆடு.
சாவு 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 சாவு.
அதே ஸ்குவாட் ப்ரோ, அதே ஸ்குவாட்.
யார் சாமி இந்த ஸ்குவாடு?
என்ன இது, என்ன இது, என்ன பழக்கம் ப்ரோ இது, என்ன பழக்கம் இது?
என்ன நம்ம எங்க இருந்தாலும் கிருன்னு வருது மோப்பம் முடிச்ச மாதிரி.
எப்பா
அப்ப இங்க இருந்தா டீம் வரும், இங்க இருந்து வரும், இங்க இருந்து வரும், இங்க வரும்.
ஆமா
இங்க 2 பேர் தான் ப்ரோ அப்பயும் வந்தாங்க.
நான் சாப்பிட்டேன்.
இந்த வருது பாரு சொன்ன மாதிரி அந்த கிளம்புறாரு பாரு காப்பாத்துறதுக்கு.
ஏ ப்ரோ,
கடைசி ஒன்று அவ்வளவுதான்.
ஐயோ பா, ஜாய் ப்ரோ,
ஜாயா
ஜாய் ப்ரோ.
ஜாய் பாய்.
பேர் வச்சிருந்தாரு ப்ரோ அப்படி.
ஏய் ஜாய் ப்ரோ எல்லாம் இங்க இல்லவே இல்ல.
அவர் நேம் ப்ரோ.
இங்க கிடக்க பொட்டி வண்டி அங்க போயிருச்சு. வண்டி கோயிங். இங்க நம்ம இவங்க இந்த பள்ளிய கிடக்குறான்.
தேவையான
என்ன இந்த பள்ளிய இந்த ஆர்கே பள்ளி அவங்க டீம் கிடக்கு. குடிச்சு இன்னைக்கு கொட்டு கொட்டுன்னு கொட்டு. பிரதோஷம் மறுபடியும் கில் அடிக்கிறான்.
ஆ
அருமையான பிரதோஷ வண்டி.
ஆமா நக்கோ
லைட்டா ஒரு 20 எமோ கொடுத்தீங்கன்னா நான்
பொசிஷன் சந்தோஷம் போட்டாங்க.
ஹாலியா மீ ஹாலியா ஹாலியா ஹாலியா
பாட்டுக்கு ஜாலியா ஆடுவேன்.
ஹாலியா ஹாலியா ஹோலியோ
ஹாலியா.
ஹாலியானா ஹாலியானா என்னதுடா? இந்த இருமலர்களோட வில்லியா?
சாப்பிட்டேன்.
ஃபர்ஸ்ட் ஒரு திருப்பாலே எவனும் பார்த்ததில்ல இருமலர்கள் நாடகண்டா. சரி எல்லாரும் ஒரே மாதிரி கிருன்னு இருக்காங்க. சரி இவங்களுக்கு தெரியல போல.
சரி
செய்யா அந்த காலத்து. ஏன்னா நீ நாடகமே ஒரு அளவுக்கு டேய் நடிக்காதீங்கடா. ஃபர்ஸ்ட்லாம்
உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம் இதெல்லாம் ட்ரோனாலாம் படுத்துட்டு
ஐயோ ஐயோ ஐயோ
ப்ரோ இன்னொரு ஸ்குவாட் வராங்க ப்ரோ கார்ல.
Super very nice.
Bro நீ எப்படி இங்க போவ ப்ரோ?
Damage.
என்ன இறங்கிட்டாங்க? இருக்கடா வரேன்.
ஆ பின்னாடி பாரு ப்ரோ.
அண்ணன் இல்லாம சண்டையா?
நீங்க அந்த பக்கம் தூக்கிட்டு போக ப்ரோ.
ஏய் விடாதீங்க, அதை உடைங்க. அதை
ஃபுல் டேமேஜ் ப்ரோ அவருக்கு.
ஏய் அழுத்திட்டாங்க அழுத்திட்டாங்க. எப்பா யாராச்சும் இதுவே பண்ணிடலான்னு.
ஏ மேப் ஓபன் ஆகிடுச்சு.
ஏ ப்ரோ ஹீல் ஆயிட்டு இருக்காங்க உங்களுக்கு கீழ.
ஃபுல் டேமேஜ் ப்ரோ அவருக்கு.
ஏய் ஓட்டாரு அவரு.
ஏ முடிச்சிட்டேன்.
ஓடுறாரு ப்ரோ அவரு.
ஓ ஓல ஓல முடிச்சிட்டேன்.
பாவம் ப்ரோ.
யார் சாமி இந்த வண்டி? இவர் வந்து மேப் ஓபன் ஆகிடுச்சாங்கண்ணே.
என்ன நம்ம போற இடம் ஃபுல்லா வண்டியே வந்து சேஸ் பண்ணிட்டு போகுது.
எதெல்லாம் செய்யுது இப்போ
ஜீப்ல வராங்க.
இப்படி ஓப்பனா சொல்லக்கூடாது ட்ரோனா ப்ரோ.
உங்க ஜீப் சர்ன்னு வந்து நான் சரி ஜீப் இப்படி கட்டாயிக்கிட்டு போகணும்.
ப்ரோ ஜோனுக்கு வெளியில ஒருத்தர் ஏர் டிராப்ல லூட் அடிச்சிட்டு இருக்காரு பாருங்க.
K bro, K bro,
யார் அது?
பிரிஸ்லா.
அது நம்ம பயலுகளா தான் இருக்கான். அறிவு கட்டவங்க.
இந்த மேட்ச் நம்ம கையில இருக்கு.
பூய் அடிக்க போறோம், பூய் அடிக்க போறோம், பூய் அடிக்க போறோம்,
போய் அடிக்கணும்.
இந்த கல்லு கவனத்துக்கு ப்ரோ, கல்லு பெரிய
பூய் அடிக்க போறோம்.
பல்லு சாப்பிடுறியா?
பின்னால வந்துட போறாங்க ப்ரோ.
அப்ப நம்ம பின்னாடி கிளியர் பண்ணிட்டு வந்துருவோமா? அந்த இதை இந்த சைடு கிளியர் பண்ணி விட்டு வந்துருவோமா? இதை வாங்கல.
ப்ரோ ஃபைட் போகுது ப்ரோ, ஃபைட் போகுது ப்ரோ.
அந்த சைடு சுத்தமா தான் ப்ரோ இருக்கு, வேஸ்ட் இல்ல அந்த சைடு
பிரிசிலா இந்த இதுல.
மகேஷ் ப்ரோ இங்க வாங்களேன், இங்க வாங்களேன்.
போமா
அங்க போகாத, எடுத்தோம் அங்கதான் நொட்டுறதுக்கு போவ.
ஆ அத வரேன் வரேன் வரேன்.
இங்க வா.
ப்ரோ. அங்க இருந்து இப்ப ஜோனுக்கு வருவாங்க ப்ரோ, பாரு ப்ரோ.
இங்க இருந்து வருவான். அந்த வந்துட்டா பாரு.
இதான் நல்லா கில் அடிக்கலாம்.
வந்துட்டாரு ப்ரோ, வந்துட்டாரு ப்ரோ.
வெளியே போறேன், செத்து போயிடுவாரு
ஒரு டவுன்.
ஓட வாழ விடுங்க, வாழ விடுங்க.
இருங்க இருங்க நான் ரஷ் பண்றேன்.
எல்லாம் சாப்பிடுங்க இதை.
ப்ரோ. கிளாஸ் கிராஸ்.
2 டவுன் ப்ரோ வாங்க.
நான் வந்துட்டேன்.
அவ்வளோதான்.
முடிஞ்சா?
முடிஞ்சு முடிஞ்சு.
வாங்க இங்க வாங்க வாங்க இங்க வாங்க.
சோலி முடிஞ்சு.
அடுத்த ஸ்கோர் வருது ப்ரோ. அதே மாதிரி
அங்க காலி காலி. இன்னொரு டீம் காலி.
அவ்வளவுதான்.
ஏன் இந்த பிரசில அந்த ஒருத்தனை விடாதீங்க ப்ரோ, எல்லாத்தையும் போட்டு அழுத்துங்க ப்ரோ.
அதான் ஆர்கே தான்.
இல்ல அங்க இன்னொரு ஸ்குவாட் இருக்காங்க. இதோ வராரு பாருங்க. ஃபுல் டேமேஜா இருக்கு.
டவுன்
ஆர்கே
அப்படியே ரைட்ல வராரு பாருங்க. அவருக்கும் டேமேஜ்.
விடாதீங்க ப்ரோ, நீங்க செத்தானுங்க ப்ரோ.
ப்ரோ பின்னாடி பொரணியில பாருங்க.
நான்
முடிஞ்சு. இன்னும் ரெண்டு.
இன்னொருத்தர் அங்க இருக்காரு.
ஒரு ஸ்குவாட் இருக்கு.
பொரணியில பாருங்க.
44 ப்ரோ.
அங்க பாருடா, பறக்கிறான் ஒருத்தன்.
பொரணி பாருங்க ப்ரோ, பொரணி.
மோக்க பாருங்க.
அங்க பறக்குறான்.
ஃபுல் டேமேஜா இருக்கு மோக்கோ.
என்ன 15 20 போகுது? என்ன இது?
வாய் இந்த கல்லை சுத்திட்டு போ ப்ரோ.
என்ன இன்னும் 4 பேர் இருக்கானுங்க.
Damage damage.
முடிஞ்சு.
அலி
அச்சோ ஹீரோ.
கிளிச்சா போட்டுவேன்.
ஏ ப்ரோ சைஸ் அடிக்கிறாரு பாரு, வாயை திறக்காம.
ஏ ரெண்டு பேர் தான். ஜாலி ஜாலி.
முடிஞ்சு. ஏய் லாஸ்ட் ஒண்ணு கட்டைட்டு வெட்டிடுமா?
ஓ
ப்ரோ வேண்டாம்
வெட்டுவோமா?
கட்டைட்டு வெட்டிடுவோமா?
வாங்க வெட்டுவோம், வாங்க வெட்டுவோம் ப்ரோ.
வெட்டிடுவோம். பயப்படாத, வெட்டிடுவோம்டா.
நாமெல்லாம் யாருக்கும் பயப்படாது ப்ரோ.
கான்பிடன்ட் வரும்டா.
ப்ரோ.
ஏ தனியா போகாத,
இதுக்கு மேலே ஏற முடியல ப்ரோ.
ப்ரோ
கட்டைட்டு வெட்டிடுவோம்.
ப்ரோ இந்த ப்ரோ அங்க இருக்காரு பாருங்க.
ப்ரோ சொல்றாரு சொல்றாரு.
அவர் வரட்டும், அவர் வரட்டும். கட்டைட்டு வெட்டிடுவோம். இரு இரு, அவர் ஜோன்ல சாப்பிட்டு இல்ல கட்டைட்டு வெட்டிடுவோம்.
ப்ரோ.
ஒண்ணு ஜோன்ல சாப்பிட்டு இல்ல கட்டைட்டு வெட்டி விட்டுருவோம்.
அது எதுக்கு சோன்ல சேர்த்துட்டே கில்லு கொடுத்துட்டு
ப்ரோ அடி ப்ரோ.
ஒரு 150 அடிச்சிருவோம்
போட்டோம்
ஏய் இரு இரு இரு, வேணாம், நீ இரு, அவர்
ப்ரோ. அடுத்த கட்டை வச்சு வெட்டிடுவோம்.
ப்ரோ. அவரை வர விடுங்க, அவரை தண்ணியில இருந்து வர விடுங்க.
வரட்டும்.
இருங்க, வெயிட் பண்ணுங்க, சுடாதீங்க யாரும்.
வர விடு வர விடு. இல்ல தண்ணியவே அடைச்சிருவோமா? கீழே இறங்கி கீழே இறங்கி வாழை போட்டு முடிச்சிருவோமா?
ஆஜா ஆஜா பையா, ஆஜா பையா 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 பானிபூரி பையா. சொல்றாரு ப்ரோ.
ஒரு 150 கொடுத்துருங்க ப்ரோ.
100% யூஸ்.
வா ப்ரோ.
டேமேஜ் கொடுத்துட்டு கொடுத்துருங்க
ரெண்டு ஃப்ரெண்டு உட்காந்து எந்திரிக்கிறாரு.
இங்க வா ப்ரோ.
வா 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 வா, நம்மளுக்குன்னு சிக்கிச்சு ப்ரோ இன்னைக்கு.
வா ப்ரோ, இங்க வா ப்ரோ.
வா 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 வா,
ப்ரோ. ப்ரோ தண்ணியை போகும்போதே அடி ப்ரோ.
யாருக்கு இங்க?
ப்ரோ தண்ணி அடி கிட்ட போ ப்ரோ.
ஜாலி ஜாலி.
கிட்ட போ ப்ரோ.
ஆ அடிச்சிருமா?
தண்ணி அண்ட போ ப்ரோ.
ஏய் யாரும் லேண்ட்மைன் தான் வைக்கிறீங்க.
அடி ப்ரோ, அடி ப்ரோ, அடி ப்ரோ.
ஏய் அடிக்காதீங்க, அடி, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
அடிக்கிறாரு அடிக்கிறாரு.
தண்ணியில அடி ப்ரோ. ப்ரோ அடி ப்ரோ, தண்ணி அடி ப்ரோ.
ஐயோ அழுத்திட்டாரா?
அவளை கீழ இருந்து.
டேய் டேய் டேய், அது என்னடா என்ன மட்டும் அடிக்கிறது?
ஏய் எக்ஸ்எல்ஆர் ப்ரோ அது.
இது என்னடா மண்டையில அடிச்சா
ஏய் எக்ஸ்எல் ஏ ப்ரோ, எக்ஸ்எல்ஆர் ப்ரோ அது.
எக்ஸ்எல்ஆரா?
எக்ஸலரா?
ஆமா.
டேய் இந்த நாயின் தெரிஞ்சிருந்தா அவனை பறக்க விட்டுருக்கலாமாடா.
ஐயோ கூப்பிடும்.
டேய்
எக்ஸ்எல்ஆர் எக்ஸ்எல்ஆர்
ஐயோ
இந்த நிகான் தெரிஞ்சிருந்தா தவிடடி அடிச்சிருக்கலாமே.
எக்ஸ்எல்ஆர் நூபு.
நிகா நீயாடா?
மைக்கு பாக்கு.
நீயானே?
எக்ஸ்எல்ஆர் வெளியே போயிட்டோம்.
டேய் அங்க லைக் போடுறா. 28 லைக், 15 லைக், 13 லைக், 18 லைக். நீங்க ரெண்டு பேரும் தான்டா லைக் இல்லாதவனுங்க. ஏஜே உனக்கு தான்டா பரிதாபமா இருக்கு. உன்னோட ஸ்கோர் 13, நீ ரொம்ப வேஸ்ட்.
எக்ஸ்எல்ஆர் எப்படி? எக்ஸ்எல்ஆர்
பாத்தீங்களா, தவறான செயல் இது.
ஏ எப்படி நான் முறிச்சு விட்டேன். ஸ்மார்ட்.
bro map change.
என்ன எக்ஸ்எல்?
இது மற்ற கிரேக்க நகரங்களைப் போல் இல்லை என்று ஜக்சீஸின் தூதுவன் அறிய தவறிவிட்டான். இது ஸ்பார்டா.